Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து வெளிய தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இதுதான் தம்ப்நெயிலுடைய கண்டென்ட்டும் கூட. படிக்கவே INTEREST வரலையா, அப்போ நீங்க எல்லாம் இதை ஃபாலோ பண்ணுங்க, பண்ணல அப்படின்ற மாதிரி தான் அர்த்தம். இவ்வளவு நாள் நீங்க என்ன படிக்கல, படிக்க ஏன் INTEREST உங்களுக்கு வரல, அதை பத்தின இந்த வீடியோ ஒரு 5 நிமிஷம் தான். ஸோ 5 நிமிஷம்ன்றது வந்து உனக்கு இதுல ஒரு மாற்றம் ஏற்படுத்தணும் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேனே தவிர உன்னுடைய டைமையும் உன்னுடைய டேட்டாவையும் வேஸ்ட் பண்றதுக்காக கிடையாது. ஸோ ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய சில கருத்துக்கள் உன்னுடைய இதுல வந்து ஒரு மாற்றம் ஏற்படுத்தும். அது இன்றோடு இருக்கக்கூடாது, இனி வரும் காலங்கள் உன்னுடைய கனவு இலக்கான அந்த ஜாப் நீ காக்கி சட்டை எடுத்து நீ மாற்ற வரையும் கண்டிப்பா அது கண்டிப்பா கண்டினியூ ஆகணும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ அதை எடுத்து மாட்டிட்டதுக்கு அப்புறமும் நமக்கு படிக்கிறதுக்கு நிறைய இருக்கு ட்ரைனிங் பீரியட்லையும். ஸோ அந்த படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டை எப்படி வர வைக்கணும், அதை தான் இப்போ நான் இந்த வீடியோவில் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். ஸோ கைஸ், ஒரு சின்ன மோட்டிவேஷன் மாதிரி தான், ஓகேவா? ஸோ நம்ம போயிடலாமா? படிக்க நிறைய பேருக்கு INTEREST வரல அப்படின்னா என்னன்னா, ஒரு புக் எடுத்து வைப்பீங்க, வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் படிச்சுட்டே இருப்பீங்க, உடனே டீவியேட் ஆகும் மைண்டு. அப்ப எண்ணங்கள் என்பது அலைப்பாய்ந்து கொண்டுதான் இருக்கும். அந்த அலைப்பாயக்கூடிய எண்ணங்களை கட்டுப்படுத்தி நம்மளுடைய குறிக்கோளை அடைவோம் தான் ஒரு மாணவன், ஆமா தானே? சோ அப்ப எண்ணங்களை அலைப்பாய விடுறதுக்கு அலைப்பாய வேண்டிய வயதும் தான் இது, அது மட்டும் இல்லாம அலைப்பாய வேண்டிய நேரமும் தான் இது. அந்த மாதிரி இருக்கும் பொழுதும் உன்னுடைய குறிக்கோள்ல நீ குறிக்கோளா இருந்தனா கண்டிப்பா என்ன பண்ணுவ, உன்னுடைய ஜாப் அட்டைன் பண்ணுவ. சோ எதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உனக்கு படிக்க INTEREST வரணும் அப்படின்னா நீ என்ன பண்ணணும்னா உங்களுடைய கனவுகளை உறுதி செய்யுங்கள். Set your goals. ஒரு கோலை செட் பண்ணிடு. நான் இதுதான் சார் ஆக போறேன், நான் இதுக்காகத்தான் படிக்கிறேன். இது not only for SI PC exam, வேற எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறவங்களா இருந்தாலும் நான் இதுதான் ஆக போறேன் நீ முடிவு பண்ணிட்டேன்னா அந்த கோலை செட் பண்ணிடு. என்ன வந்து பிசில இருந்து மாத்த முடியாது சார், என்ன எஸ்ஐல இருந்து மாத்த முடியாது சார், நான் எஸ்ஐ எக்ஸாமுக்கு தான் படிக்கிறேன், நான் ஒரு எஸ்ஐ ஆக போறேன், நான் பிசி எக்ஸாமுக்கு தான் படிக்கிறேன், நான் ஒரு பிசி ஆக போறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்னா அந்த கோலை செட் பண்ணிடு. ஆமா சார், என்னுடைய கனவு அதுதான் சார், அந்த கனவுக்கு நான் ஆசைப்படுறேன் சார். அடுத்தது ஆசைப்படுங்கள். ஆசைப்படணும். ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டால் மட்டும்தான் அடையணும்ன்ற வெறி வரும், அதற்கான முயற்சியவே நீ மேற்கொள்ளுவ. சின்ன வயசுல இருந்தே சரி, அதை வாங்கணும்னு ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டா உங்க அப்பா அம்மா கிட்ட கேட்டு அடம் பிடிச்சாது வாங்குவேன். ஆசைப்பட்ட பொருளை விடக்கூடாதுன்னு அடம் பிடிச்சு வாங்குவேன். இல்லையா அப்பா அம்மா மீறி வாங்கியே தரமாட்டேனாலும் அப்பப்ப கொடுக்குற காசு சேகரிச்சு வச்சா அதை வாங்குவேன். அப்போ ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டாலே அதை அடையணும்ன்ற வெறி உனக்கு வருதுன்னும் பொழுது அப்ப உனக்கான அந்த காக்கி சட்டை மேல ஆசைப்படுன்ற, அப்ப அதை அடையணும்ன்ற வெறி உனக்குள்ள எழும் போது ஆட்டோமேட்டிக்கா படிக்கிறதுக்கான INTEREST கிரியேட் பண்ணும் அது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களுமே உன்னை படிக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டை கிரியேட் பண்ணும். ஃபர்ஸ்ட் கனவுகளை உறுதி செய்யுங்கள், மேலும் அதற்காக ஆசைப்படுங்கள். ஓகே சார், நான் ஆசையும் படுறேன், கனவுகளை உறுதியும் செய்யறேன். புக்கை எடுத்து உட்காரும் போது எனக்கு டீவியேட் ஆகுது. மா புக்கை நீ எவ்வளவு நேரம் உன் கையில வச்சிட்டு இருக்கன்றது வந்து படிக்கிறன்றதுக்கான அர்த்தம் கிடையாது, அதை எப்படி நீ படித்து உணர்ந்திருக்கன்றது தான் படிக்கிறதுக்கான அர்த்தம். அப்போ இது மாதிரி செஞ்சா மட்டும்தான் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டும் வரும், படிச்சும் முடிக்க முடியும் குறிப்பிட்ட காலத்துல. சோ என்னென்னலாம் சொல்லியிருக்கேன்றத பார். ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர் the trailer, முன்கூட்டியே முடிவு செய்தல். அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, ஒரு படம் ஒரு 2.5 மணி நேரம் படத்துக்கு 2.5 நிமிஷம் ட்ரைலர் உனக்கு தேவைப்படுது. அந்த 2.5 நிமிஷம் ட்ரைலர் தான் அந்த படத்துல நீ என்ன தெரிஞ்சுக்க போறன்ற ஒரு ஆர்வத்தை தூண்டி விடுது. அதன் மூலமா படத்தை பார்க்கறதுக்கு ஒரு ஆர்வம் வந்து நீ என்ன பண்ற போற. அப்ப படிக்கிறதுக்கும் ட்ரைலர் முக்கியம், முன்கூட்டி முடிவு செய்யணும். இன்னைக்கு நான் ஒரு சோசியல் சயின்ஸ்ல ஒரு வரலாறு எடுக்கிறேன்னா அதுல எந்த அரசர் வந்தாரு, அவர் என்னப்பா சாதிச்சிருப்பாரு, அந்த அரசர் என்ன பண்ணாரு. குடிமையல் எடுக்கிறேன்னா அரசியல் சட்டங்கள் நமக்கு என்ன சொல்ல வருது, இது நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில இதை வந்து ஏற்படுத்திக்க முடியுமா, இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமா அப்படின்றத யோசிக்கணும். அதை ஒரு ட்ரைலரா உங்க கண்ணு முன்னாடி ஓட்டி பார்த்துட்டேன்னா அந்த சப்ஜெக்டை படிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டோட போய் உட்காருவேன். சரி, அதுல என்னதான் சொல்லியிருக்காங்கன்றதை தெரிஞ்சுப்போம். அறிவியல் எடுத்துக்கிட்டா ஒளியியல் என்ன சொல்ல வருது, ஒளியின் நேர்கோட்டு பண்புகள். ஒரு இல்லைன்னா உன் ஃப்ரெண்டு கிட்டே ஒரு கொஸ்டினை கேட்க வச்சுட்டு அதுக்கான டவுட்டோட போய் அதுல உட்காரு, படிக்க உட்காரு. அப்ப அந்த டவுட்டுக்கு தேடணும், அந்த சந்தேகத்துக்கான பதிலை தேடணும்னே மூழ்குவேன், படிக்க ஆரம்பிப்பேன். அப்ப ஃபர்ஸ்ட் ப்ரிப்பேர் த ட்ரைலர், முன்கூட்டியே முடிவு செய்கள். எதை படிக்க போகிறீர்கள், அதை எப்படி படிக்க போகிறீர்கள். First trailer. Next take the notes, குறிப்புகளை தேர்ந்தெடுத்தல். ஸோ ஒரு ஹைலைட்டர் வாங்கி வச்சுக்கோ. படிக்கும் போது இதை மார்க் பண்ண, இது முக்கியமான பாயிண்ட்பா, வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, இது முக்கியமான பாயிண்ட்பா, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நீ மார்க் பண்ண ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோ, உனக்கு நீயே ஆசானாக மாறி விடுவாய். அப்போ உனக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். அப்பாடா நம்மளே இவ்வளவு யோசிக்கிறோமே வாத்தியாரை விட, அப்ப நம்மளே முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுக்கலாம். அப்ப பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்காகவே அந்த ஹைலைட்டர் வாங்கின பாரு, அதை செலவு செய்யணும்னா அது என்ன பண்ணுவேன், திட்ட ஆரம்பிப்பேன். அப்ப பாயிண்ட்ஸ் எடுக்கணும்னே வரி வரியா படிக்க ஆரம்பிப்பேன். அப்ப டேக் the notes, நோட்ஸை எடு. அடுத்தது டைம் டேபிள் போட்டு படி, ஒரு அட்டவணை போட்டு படி. அப்படின்னா நான் சார் நானும் போட்டேன், 6th படிக்கணும் 7th படிக்கணும் போட்டேன்றது கணக்கு கிடையாது. 6th standard நான் 10 நாள்ல முடிப்பேன் அப்படின்னு போட்டிருக்கேன்னா 10 நாள்ல முடிக்கணும், அதுதான் டைம் டேபிள். அட்டவணை போட்டு முடிக்கிறேன்னா அதுதான். அப்ப 7த்துக்கு நான் 15 நாள் ஒதுக்கியிருக்கேன் சார், 18 நாள் ஒதுக்கியிருக்கேன் சார், அதுல முடிக்கணும் அப்படின்னா அதை முடிக்கணும். 6th நான் சொல்றது சயின்ஸ், சோசியல், தமிழ் எல்லாம் சேர்த்து இப்படி படிப்பேன் சார் அப்படின்னா படி. அந்த மாதிரி அட்டவணை போட்டு படி. அப்ப இந்த 3 விஷயத்தை ப்ராப்பரா பண்ணாலே மேக்சிமம் உன்னுடைய INTEREST கிரியேட் ஆயிடும் சப்ஜெக்ட் மேல. ரிமெம்பர் your goal, உங்கள் கனவுகளை நினைவு கூறுங்கள். இதுதான் ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். என்ன சார் அப்படின்னா, உன் படிக்கிற எண்ணம் டீவியேட் ஆகுது இல்ல, அப்ப போன் தான் அதோடைய மேஜர் ரீசன். அப்ப உன்னுடைய கோலை ஒரு நாளைக்கு 10ல இருந்து 15 தடவை நீ பார்த்து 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 பழகுனா ஆட்டோமேட்டிக்கா உன்னுடைய கனவுகள் நிறைவேற ஆரம்பிக்கும். அப்போ உன்னுடைய போனோட வால்பேப்பராவே போலீஸ வை, போலீஸ் யூனிஃபார்மை வை, இல்ல ஒரு போலீஸ் பிக்க வை. உன்னுடைய போனோட வால்பேப்பர் ஆன் பண்ணுவே போனை எடுத்த உடனே. ஏன்னா கனவுகள் டிஸ்ட்ராக்ட் ஆவதே போன்னாலதான். போனை இப்படி ஆன் பண்ண உடனே போலீஸை பார்த்தோன்னே ஐயோ நம்ம போலீஸ் ஆன் ஆஃப் பண்ணு படி.
இல்லையா ஒரு சார்ட் போட்டு ஒட்டு, நான் போலீஸ் ஆகணும், நான் போலீஸ் ஆகணும், நான் போலீஸ் ஆகணும் எழுதி வச்சது பாரு. டெய்லி அதை பார்க்க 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 நம்மளுடைய ஏதோ ஒரு சப்கான்சியஸ் மெமரியில ஸ்டோர் ஆயிருக்கும் நம்மளுடைய கனவுகள். அது நம்மளுடைய மெயின் மெமரிக்கு எடுத்துட்டு வரணும்னா நீ அதை விஷுவலா பார்க்க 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 தான் கண்ணுல வந்து உட்காரும், மூளைக்கு ஏறும், படிக்க தூண்டும் மனசை. அப்போ போனோட வால்பேப்பராகவே இன்னில இருந்து நீ போலீஸ் பிக்கை தான் வைக்கணும். எந்த ஹீரோவும் இல்லை, எந்த ஹீரோயினும் இல்லை, எந்த அரசியல்வாதிகளும் யாருமே நமக்கு வந்து எதுவும் கொட்டி கொடுக்க போறது கிடையாது. அப்படி இருக்கும்போது யாரோடதோ வைக்கிறதுக்கு பதிலா நாம நம்மளுடைய போலீஸ் இமேஜை வைப்போம். நம்மளுடைய கனவு அதுதானே, போலீஸ் இமேஜை வைப்போம். இல்லையா மார்பிங் பண்ணி உன் பிக்கையே தூக்கின்னு போய் ஒரு போலீஸ் பிக்ல வச்சு யூனிஃபார்ம்ல வச்சு வச்சுக்கோ. இந்த யூனிஃபார்ம் இது வந்து டூப்பு, அது ரியல் ஆகணும் லைஃப்ல அப்படின்னா நான் படிக்கணும். அது போன் ஆன் பண்ணணுமே அதுதான் தெரியணும். அப்ப எப்படி மைண்ட் டிஸ்ட்ராக்ட் ஆகும்? 10ல இருந்து 15 தடவை ஒரு நாளைக்கு நீ அதை பார்க்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உன் மைண்ட்ல பயமும் வரும், படிக்கணும்ன்ற எண்ணமும் வரும். So last and final point, rewards and punishment. பரிசுகள் மற்றும் தண்டனைகள். ஒரு விஷயத்துக்கு பரிசு கிடைக்குதுன்னா ஆர்வத்தோட விளையாட அந்த வேலையை செய்ய ஆரம்பிப்பேன். தண்டனை கிடைக்குதுன்னா பயத்தோடையும் பயப்பட்டு அதை ஒழுங்கா செய்யணும்ன்றதையும் செய்வேன். அப்ப என்ன சார் பரிசு, என்ன தண்டனை அப்படின்னா, நான் வேலை கிடைச்சு போட போற முதல் காக்கி யூனிஃபார்முக்கு எடுக்கக்கூடிய அந்த துணி என் காசுல வாங்கினதா இருக்கணும்ன்றதை முடிவு பண்ணி, நீ உழைச்சு வாங்கினதா இருக்கணும்ன்றதை முடிவு பண்ணி. எப்படி அந்த உழைப்புனா படிப்பு தான் அந்த உழைப்பு. ஒரு பாக்ஸ் வச்சுக்கோ, ஒரு பாக்ஸ்ல அன்னைக்கு தேதி அந்த அட்டவணைப்படி நீ படிச்சு முடிக்கிற, இன்னைக்கு தேதிக்கு நான் இதை தான் படிக்கணும்னு முடிவு பண்ணிருக்கேன் சார் அப்படின்னா அதை படிச்சு முடிச்சுட்டா 10 ரூபாய் போடு. படிச்சு முடிக்கலன்னா அதுல இருந்து 20 ரூபாய் எடு, அது தண்டனை. 10 ரூபாய் போட்டா அது பரிசு, 20 ரூபாவா எடுத்தா அது தண்டனை. என்னடா நான் சேர்த்து வைக்கிற காசை நானே டபுள் மடங்கா எடுக்கிறேனே, அப்ப நான் இன்னுமே எடுக்க கூடாது, நான் அன்னன்னைக்கு தேதிக்கு அன்னன்னைக்கு படிச்சுட்டு அதுல காசை போடுவேன் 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 சேர்த்து வை. உன்னுடைய ட்ரைனிங்க்கு தேவையான எல்லாத்தையும் உன்னாலையும் உன் காசுலேயே வாங்க முடியும். ஏன்னா நீ அது படிச்ச, அது உன்னுடைய உழைப்பு, அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை தான் அதுல போட்டுட்டு இருக்க. அப்ப அன்னைக்கு தேதிக்கு நான் முடிப்பேன்னா 10 ரூபாய் அதுல போடு, முடிக்கலன்னா 20 ரூபாவா எடு, அது தண்டனை. காசு குறையும். காசு குறைஞ்சா உன்னால அது வேலையை செய்ய முடியாதுன்னு தான் அர்த்தம். அப்ப பரிசுகளையும் தண்டனைகளையும் உனக்கு நீயே கொடுத்துக்கிட்டு அமைதியா உட்கார்ந்து படிச்சா INTEREST இல்லை, தானா உன்னுடைய கனவுகளை நீ அடைஞ்சிடுவ, யாருடைய தூண்டுதலும் இல்லாம. அப்போ படிப்புன்றது திணிக்கக்கூடிய உப்புமா கிடையாது. உனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை திணிக்கக்கூடிய உப்புமாவா நீ நினைக்க கூடாது. நீ விரும்பி சாப்பிடுற பிரியாணியா நினைச்சு படிக்க ஆரம்பிக்கணும். புரியுதா? அப்ப யாரையும் எதிர்பார்க்காம, எதற்கும் ஆசைப்படாம, எதுவுமே பண்ணாம உன்னுடைய குறிக்கோளை மட்டுமே கனவுல கொண்டு அதற்கு மட்டுமே ஆசைப்பட்டு பயிற்சிக்கும் முயற்சியும் சேர்த்தேடு, கண்டிப்பா தேர்ச்சியும் பெறுவேன். ஓகேவா? படிக்க இதுக்கு மேலே INTEREST வரல, புக்கை திறந்து வச்சா எனக்கு படிக்க தோண மாட்டேங்குது நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்றீங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு முடிவு தான் இந்த வீடியோ. இதெல்லாம் முன்கூட்டியே ப்ரிப்பேர் செஞ்சு வச்சிருந்தேன்னா கண்டிப்பா உன்னாலையும் வெற்றின்ற அந்த 3 எழுத்தை உன் வசமாக்கி கொள்ள முடியும். ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.